நமோ வராகி. வாராகியும் நானும் தலைப்புக்காகவே நிறைய பேர் இன்னைக்கு இங்கே வருகை புரிஞ்சிருக்கீங்க.
முதல்ல வாராகினா யார்?
வராகி யாருங்கிறது இந்த நேரத்துல நான் இங்க சொல்லி ஆகணும்.
பெண்களுக்கு வலிமை தரும் வராகி.
அம்பாள் வாராகி வந்தப்புறம் தான் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் அடுத்தடுத்த
இந்த வாராகி சாமி கும்பிட்றவங்களும் வந்து என்னன்னா, நம்ம நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம்.
கர்மா அதை தீக்கிற ஒரே தாய்னா அது வாராகி அம்மா தான்.
போய் அம்மா அப்படின்ட்டோன்னா உருகி போயிடுவா.
என் பையன் வந்து சொல்றான், ஒரு அம்மா ட்ரங்க் வச்சுட்டு இவ்வளோ தூரம் இருந்ததுமானா.
நாம் வாழ்கின்ற இந்த காலகட்டம் யுக தெய்வமாம் அன்னை வாராகியினுடைய காலகட்டம். நாளைக்கு உங்களுக்குள் அவளே வந்து கனவு ரூபமாகவோ நினைவில் உணர்த்த போகின்ற ஒரு உண்மை.
என்ன இங்கே வர வச்சு, இங்கே பூஜையில் நிற்க வச்சு, குருஜியை சந்திக்க வச்சு, உங்களெல்லாம் பார்க்க வச்சிருக்கான்னா எங்கள் அம்மா எவ்வளோ பெரிய ஒரு மகிமை பண்ணியிருக்கான்றது.
எனக்கு ஏதாவது ரொம்ப மனசு சரியில்லை, அம்மா கிட்ட வந்து நின்று ஒரு ரெண்டு நிமிஷம்.
சிவனுடைய நெற்றி கண்ணிலிருந்து ஒரு நெருப்பு தீப்பிழம்பா வந்தவர் தான் முருகர் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியும். அவருடைய ஃபீமேல் வெர்ஷனாக வாராகி அம்மனை நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கலாம்.
வாராகியை நம்புங்க, விடாமல் பிடிச்சிங்க அம்மாவை, தப்பு மட்டும் பண்ணிடாதீங்க.
கேட்குற வரத்தெல்லாம் அம்மா கொடுப்பா, கொடுக்கலன்னா என்கிட்ட நான் கூட்டின்னு வரேன் உங்கள் வீட்டுக்கு அம்மாவை.